அண்ணே கருப்பசாமி அண்ணே, அண்ணே ஓடி வாங்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
என்னடா என்னடா
அண்ணே கிடைச்சிருச்சுண்ணே, கிடைச்சிருச்சு.
என்னடா கிடைச்சிருச்சு?
உங்க பாட்டியோட இன்சூரன்ஸ் பணம் 3 லட்சம் ரூபாய் கிடைச்சிருச்சுண்ணே.
3 லட்சம் கிடைச்சிருச்சா?
ரொம்ப லென்த் பண்ணாதீங்கண்ணே, போயிட போறாரு.
ஆத்தங்கம்மா பேட்டி அவுட்டுற இறக்கி விடவா?
வேட்டி வேட்டி இறக்க சொன்னா அவுத்துட்டீங்களே. ஐயோ, கையை கட்டுங்க, மரியாதை மரியாதை.
நல்ல வேலை டவுசர் போட்டோம்டா. கையை கட்டிட்டேன் கட்டிட்டேன்.
சார் இப்ப நீங்க என்னென்ன கேட்கணுமோ கேளுங்க சார்.
நீங்க தானே கருப்சாமி?
கேளுங்க சார். நான் தான் கருப்புசாமி சார்.
உங்க பாட்டி பேர் தானே பாப்பம்மா?
பாப்பம்மா.
சரி, ஒரு சைன் பண்ணுங்க.
அண்ணே போடுங்கண்ணே போடுங்கண்ணே.
வேணாம் வேணாம். கருப்பு சாமி இந்தாங்க சார்.
எல்லாம் சரியா இருக்கு. இந்த பெட்டியில 3 லட்சம் இருக்கு.
3 லட்சம் வந்துருச்சு பொட்டியோட சார்.
ஆமாங்க, நான் வரேன்.
ஐயோ பாட்டி பாப்பம்மா, அனாதையா கிடந்த என்னை ஆத்தாப்ப மாதிரி எடுத்து வளர்த்து செத்தும் கொடுத்தா சீதகாதி மாதிரி செத்ததுக்கு பின்னாலே உன் பேர பிள்ளைக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கே. நீதான் என் காளியாத்தா, நீதான் மாரியாத்தா.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
இருடா, பணம் கிடைச்ச சந்தோஷத்துல எனக்கு கையால் உள்ள உனக்கே உள்ள
என்னண்ணே உள்ளூர்காரனை போய் அவமானப்படுத்துறீங்க? உங்க பாட்டி ஆற்காட்டுல செத்தப்ப எல்லா கழுவியும் கூட்டி வந்து அழுது அதை குளிப்பாட்டி அடக்க முடியாது நான் தானே.
என்ன? என் பாட்டி செத்தது ஏற்காட்டுல, ஆற்காட்டுல போய் செத்துச்சு. ரெண்டு ஊர்ல ரெண்டு தடவை சாகுது அது.
அது ஏற்காடானே, சந்தோஷத்திலேயே ஆவாயிருச்சு.
பின்ன ஆவாயிருச்சு காவாயிருச்சுங்க. போடா போடா எல்லாம் போகலாம்.
போகவா? யோசனை சொல்ல வந்தா போக சொல்றீங்க.
அப்படி என்னடா யோசிச்சு வச்சிருக்க?
இந்த பணத்தை அப்படியே வச்சிருக்காம வட்டி குட்டிங்கன்னா அது குட்டி மேல குட்டி போட்டு 3 லட்சம் 30 லட்சம் ஆகும், 30 லட்சம் 3 கோடி ஆகும். வேலைக்கே போகாம வேர்க்காம மரத்தடியில கட்டில போட்டு கால் மேல காலை போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கலாமே.
என்ன ரைமிங்கா பேசுற? டேய், வண்டி ரொம்ப ஸ்பீடா ஓடுதுடா, நிப்பாட்டு. நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது. நான் வட்டிக்கு பணம் கொடுத்தா வாங்குவாயடா, திருப்பி தருவாங்களா?
என்னானே நீங்க டெரர் பேச வச்சுக்கிட்டு இப்படி பீதி ஆகுறீங்க?
டெரர் பேசா?
ஆமாண்ணே, அதை இப்ப காட்டுறேனே பாருங்கண்ணே. அப்படியே பின்னாட நினைச்சுக்கிட்டு கண்ணாடியா பாருங்க,
அப்படியா? பாக்குறேன்.
தெரியுதா?
ஆமாடா,
இப்ப வீரப்படம் நினைச்சுக்கிட்டு அப்படியே கண்ணாடியா பாருங்க.
வீரப்ப. அம்மாடி, லைட்டா கொஞ்சம் இருக்குடா.
லைட்டாவா? நல்லா பிரைட்டா தெரியுதுண்ணே. இப்ப சாந்தமா மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு 1500 ரூபா கொடுங்கண்ணே.
பணமா?
அட கொடுங்களேன்.
என்ன சொல்றான்? சரி குடுத்துதான் பாப்போமே. இந்தாடா.
இப்ப டெரரா பேச வச்சுக்கிட்டு வட்டியை கழுங்குண்ணே.
அப்படியா? எங்கடா வட்டி?
வட்டி பணம் 500 ரூபா.
ஆமா, ஏன்டா இப்ப திடீர்னு கத்துன?
பார்க்க பயங்கரமா இருக்கீங்கண்ணே. பயந்து போய் தான் வட்டி பணம் 500 ரூபா கொடுத்தேன்.
பயந்தா? ஒண்ணுமே புரியலையடா. அப்ப வட்டிக்கு விடுற தொழில இறங்கிடலான்றியா?
இறங்கியாச்சு, 500 ரூபாயும் சம்பாதிச்சாச்சு. இன்னும் எவ்வளவு சம்பாதிச்சாரே பாருங்க. ஏ வாங்கடா வாங்கடா.
இவங்க யாரா?
ஊர்ல உள்ள நல்லவங்களா ஒரு 10 பேரை குறை கொண்டாந்து ஆளுக்கு 1500 ரூபாய் மேனிக்கு ஒரு 15,000 ரூபாய் கொடுங்க.
எது 15,000?
கொடுங்கண்ணே.
டேய், உனக்கு வேற கொடுத்து 15,000 பெரிய அமௌண்ட்லடா.
அட கொடுங்கன்னு சொல்றேன்ல.
15,000. இந்தாடா 10,000 ஒரு கட்டு, 5,000 ஒரு கட்டு.
டேய், இதுல 10,000 இருக்கு, ஆளுக்கு 1000 எடுத்துக்கோங்க. 5000 ரூபாய் அண்ணனுக்கு வட்டியா கொடுத்துருவோம்.
5,000மா?
அண்ணே, அட்ட டயத்துல என்கிட்ட 500, அவங்க கிட்ட 5000. எப்படி சம்பாதிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
ஆமாடா, 5,500 ரூபா வட்டி ஸ்பாட்லயே சம்பாதிச்சல்ல.
அப்புறம் என்ன, விடு ஜூட்.
என்ன பணத்தை வாங்கணும்னு இந்த ஓட்டம் வர்றாங்க? விடுவனாடா விடுவனாடா, டெரர் பேச வச்சு வசூல் பண்ண மாட்டா. டெரர் பேச வச்சு, டெரர் பேச வச்சு. நந்தி அரிசி மண்டி. Hello mister Nandi.
என் பேர் நந்தி இல்லையா?
பின்ன என்ன தொந்தியா?
தொந்தி இல்லையா?
யோ, நந்தி வேணா இல்லைன்னு சொல்லு, தொந்திய வச்சுக்கிட்டே இல்லைங்கிற. அதான் தொட வரைக்கும் தொங்குத.
தொந்தி இருக்குதுயா? நந்திய மேல இல்ல, என் குலசாமி பேரு.
ஆமா, நீ பேசும்போது உன் உடம்புல உதறல் ஓவரா இருக்கே, எது சுகர் இருக்கா?
தம்பி, எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல. அப்புறம் சுகருக்கு பாவக்காய குலோ குலோக்கில் வாங்கி தின்னு. பாவக்காய் திங்கிறப்ப மட்டும் பச்சை சட்டை போடாத, சுகர் இறங்காது.
ஏன் பாவகம் மட்டும் பத்தியா இருக்குது, அதை மட்டும் தூக்கி சொல்ற. என்ன எனக்கு கேரமா இருச்சியா, சிம்பிள் இருச்சியா?
ஏன் இப்ப டேக்க பாக்குற? சுகர் இருந்தா பச்சை சட்டை போடக்கூடாது, பிரஷர் இருந்தா சேப்பு சட்டை போடக்கூடாது, காமால இருந்தா மஞ்சள் சட்டை போடக்கூடாது. இதெல்லாம் சீனா வைத்தியம். சீனாவில போய் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஓசில ட்ரீட்மெண்ட் சொன்னா ஓவரா பேசுற.
என்ன தம்பி, சீனாவில் படிச்சீங்களா?
பின்ன சீனாவுக்கு போய் 10 வருஷம் 8 கோர்ஸ் படிச்சிருக்கேன். ஆமா. ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவில் படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு. அதாவது இப்ப எனக்கு 250 மூட்டை அரிசி வேணும்.
250?
ஆமா.
ஏன் தம்பி, இது முதல்லயே சொல்லிருக்கலாமே. வந்த உடனே என்னென்னமோ பேசிட்டீங்க.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும். சரி, இப்ப என்ன செய்யற? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது இல்லையா? புழுங்கல்ல ஒரு 10.
இருக்கு தம்பி, எழுதிக்கிறேன்.
நீ எழுதிக்க.
புழுங்கல்ல 10, பொன்னியில ஒரு 20,
பொன்னில ஒரு 20, இட்லி அரிசியில ஒரு 80,
இட்லி அரிசியில ஒரு 80,
சட்னி அரிசியில ஒரு 90, ரம்பாவில ரம்பா சாப்பிடுற சம்பாவில ஒரு 90, இங்க 5000 ஒரு 50.
சட்னியா ரம்பாவா 90, 50.
ஆக மொத்தம் எவ்வளவு
ஆக மொத்தம் 250 மூட்டை ஆகுது தம்பி.
ஆகுதா?
ஆமா தம்பி, அனுப்பிச்சிடவா?
இப்ப வேணா.
இப்ப வேணாமா? பின்ன எப்பதான் வேணும்?
யோ, ஒரு அரை மணி நேரம் வாங்கிக்கிறியா? இப்போதைக்கு நான் கேட்ட அரிசி இல்ல, ஒவ்வொரு குள்ள சாம்பிள் மட்டும் கொடு.
ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா? தம்பி, சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
ஏயா, பேப்பர்ல கட்டி தரக்குதுன்னா உபதியா? 250 மூட்டை வாங்குறல, ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள் விட்டா கொஞ்சம் பேர் பண்ணி போயா.
ஆமா
5-6 கடை விட்டு போட்டு வந்து மாதிரி முத்தி செருப்பால அடிக்கும்.
தம்பி, தம்பி வாங்க தம்பி, கோச்சிக்காதீங்க தம்பி. வேணா ஒரு கை போட்டு தரவா?
ஒரு கையா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், 2 கையா போட்டு விடு.
ரெண்டு கையா? அப்படின்னா ஒரு கிலோ வந்துருமே.
ஐயா, வந்துட்டு போதியா? ஏன் அம்புட்டு அரிசி ஓன தானே வாங்க போறேன், உன்னை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போறேன்னு நான் சொன்னேன்.
ஆமா,
போட்டு விடியா.
இன்னைக்கே வாங்கிடுவீங்கல்ல?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். போறியா? போடு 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 போடு.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
இவ்வளவு நேரம் அங்கேயே இருக்கிறது.
இது சாம்பிள் வாங்குற மாதிரி தெரியலையே.
ஆனா எல்லா கடையிலும் இப்படிதான் வாங்கிட்டு இருக்கேன். போடு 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 போடு.
என்ன கிடையுமா?
போடியா, சும்மா கலந்து போடியா, நான் போய் பிரிச்சுக்கிறேன்.
அந்த பையன் பிடிங்க தம்பி.
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
புடி புடி போடு.
இன்னைக்கு உனக்கு நல்ல வியாபாரம். 250 மூட்டை விற்க போற இன்னைக்கு. போடு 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 போடு. அள்ளி தான் போட. என்ன வழங்காத ஐயா, அன்னத்தை அளக்காதையா, அல்சர் வரும்.
போட்டாங்க தம்பி.
Very good. டேய் அரிசி புட்டா வா, இதை கொஞ்சம் வண்டியில வை.
வந்துட்டேன். சரிண்ணே.
அப்புறம் இந்த சாமியில பூரா எங்க முதலாளிட்ட காட்டுறேன். அவருக்கு பிடிச்சு போச்சுன்னா லாரி அனுப்பிச்சு விடுறேன். பணத்தை வாங்கி லோன் ஏத்தி விட்டுரு. ஓகே?
அப்ப முதலாளி நீ இல்லையா?
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னல இருந்து 1000 நினைக்கிறேன். வரட்டா?
தம்பி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன
ஒரு விசிட்டிங் கார்டு முதலாளியோட கொடுத்துட்டா.
விசிட்டிங் கார்டு வருமா? ஓஹோ, ஆமா. அது என்ன அரிசி?
அது பிரியாணி அரிசி.
அத அப்புறமா வாங்கிக்கிறேன். இந்த கார்டை பத்திரமா வச்சுட்டு அப்பப்ப உங்களுக்கே போன் பண்ணிக்கங்க.
சரி.
அப்புறம் பச்சை சட்டை பாவக்கா மறந்துடக்கூடாது.
சரி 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 சரி.
சீனா வைத்தியம். ஓகே?
பையன் நல்ல பையனா தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம காடு அடிய போட்டான் ஐயா.
ஒண்ணு ஒரு வேலையும் காணாம.
கருப்பு
அட காத்து, என்னையா திடீர் சந்திப்பு.
என்னப்பா? ஆமாப்பா, எப்படி பாருங்க,
நல்லா இருக்கிறப்பா. என்ன ஒரு ஊர்ல இருந்துட்டு ரெண்டு பேரும் பார்க்கவே முடியல. ஆமா, நீ எப்ப இருக்க? வியாபாரம் எப்ப இருக்கு?
நல்லா இருக்குது. நம்ம சரக்கு குவாலிட்டியா இருக்கிறதுனால நல்லா ஓடுது. குடிக்காதவெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சுட்டான். எவ்வளவு காய்ச்சினாலும் பத்த மாட்டேங்குது. ஊரல் போடுறதுக்கு பேரல் வாங்க பணம் பத்தலேன்னு ரோசனை பண்ணிக்கிட்டே வந்தேன். கடவுளா பார்த்து எதிரில் கொண்டு வந்து விட்டாரு.
எது கடவுள் கொண்டாந்து விட்டானா? அப்ப நீ என்கிட்ட வட்டிக்கு வாங்க தான் வந்தியா?
என்ன இதுக்கு கருப்பு ஒரு 10,000 ரூபா கொடுப்பா.
அட ஏயா ஏயா, நானே 3000 ரூபாய் மூவ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட வந்து 10,000 ரூபாய் கிடைக்குதுங்க.
கருப்பு 10,000 கொடு, என்ன வட்டினாலும் கொடுக்குறேன்.
வட்டியா? என் வட்டிலாம் உன்னால தர முடியாது. கத்து சும்மா இரு.
நான் கொடுக்குறேன்னு சொல்றேன்ல, ஆனா சொல்லுப்பா.
தர முடியாதுங்கிறல்ல. 5 வட்டி.
அஞ்சா?
பாத்தியா பாத்தியா, வாய புழக்கிற பாத்தியா? உங்ககிட்ட எல்லாம் கொடுத்த காசை வாங்குறது ரொம்ப கஷ்டம். நான் வர்றேன். என்ன என்ன
என்னையா நீ அந்த முறுக்கு கடை முருகேசன் கிட்ட 12 வட்டி வாங்கிட்டாயா?
12?
யோ, எல்லாரும் 5 வட்டிக்கு வாங்கி உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா. என்னய்யா இவ்வளவு அப்பாவியா இருக்கிற?
ஆமாப்பா,
இத பார் கருப்பு, எனக்கு 10,000 கொடு, உனக்கு 10 வட்டி நான் கொடுக்குறேன்.
10 வட்டி, 10 வட்டி. நிஜமா தான் சொல்றியா காத்து?
கை மேல சத்தியமா தரேன்யா.
சத்தியமாவா? யோ, உண்மையில நீ நல்லவையா. கள்ளச்சாராயம் வித்தாலும் ஏன் தெரியுமா கலரா இருக்க? கரெக்டா பேசுற பத்தி அதான் கலரா இருக்க. இந்தா இருக்கிற 10,000 உனக்கே கொடுத்துறேன். 10 வட்டி மறந்துடாத. அப்படி
வாங்கடா வாங்கடா வாங்கடா, நல்ல நேரத்துக்கு வந்தீங்க, வாங்க. இந்தாங்க, ஊழல் போடுறதுக்கு பேரல் வாங்கிக்கங்க. மத்த பொருள் எல்லாம் வாங்கி சட்டுப்பட்டு வேலையை பாருங்க. முதல்ல அண்ணன் காலைல விழுந்து ஒரு நன்றி சொல்லுங்க.
என்னடா காலை வாடுற மாதிரி விழுவுறீங்க? போங்க போங்க.
கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. நான் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடுறேன்.
என்னப்பா காசை வாங்கி கொடுத்துட்டு பொசுக்குன்னு கிளம்பிட்ட? பணத்தை எப்படி தரப்போற? வார வட்டியா மாச வட்டியா?
ஏன் கருப்பு, இந்த வட்டிக்கு விடுற தொழில நீ எப்பத்துல இருந்து பண்ற?
ஏன்
இல்ல நீ எல்லாம் வட்டிக்கு விட்டா சம்பாதிக்கலாம்னு உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தான்?
என்னடா ட்ரெண்டே மாறுது? ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
இல்ல கருப்பு, ரவுடிங்க தான் இந்த தொழில் செய்வாங்க, நீ எப்படி செய்யறேங்கிற.
அப்படியா? யோ, நானும் பிரபல ரவுடி தான். என்ன சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? என்ன என்ன சிரிக்கிற? என்ன
அட ஏன் கருப்பு, பிஞ்சு பூஜிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற?
பிஞ்சு மூஞ்சியா?
ஆமா கருப்பு, ஏதாவது கீரல கீரல போட்டுக்கிட்டு பேச ரப்பா வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணு, இல்லன்னா காசு போயிரும்.
கீரலா? ஏன் ஏன் ஏன்? ஐயோ, பணத்தை நீ எப்பயா தருவ? அதை சொல்லியா?
அத 2 நாள்ல வாங்கிக்கியா.
அப்பாடா, என்னது?
அப்புறம் காசு வாங்க வரையெல்லாம் தண்ணி அடிச்சிருக்கான்னு பாத்துக்க.
ஏன் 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 ஏன்
தண்ணி அடிச்சிருக்கும் போது கடன்காரனை பார்த்தேன்னு வச்சுக்க, கையில இருக்கிற பாட்டில உடைச்சு சொருக்குன்னு சொருவிருவேன், குடலு பொத்துரும்.
உடச்சு? அம்மா! ஐயோ, இரியா இரியா, நம்ம ரவுடின்னு சொல்லி சட்டம் பண்ணாம போறான். 10,000 பல்கா போயிருமோ?
பாக்கி மறக்காம கொண்டு வந்து கொடுத்துறேன்.
சரிக்கா.
இந்தா
அக்கா அக்கா, அண்ணனுக்கு சாம்பிள்ல நிறைய அரிசி தேத்துட்டா இருக்கா.
கொடு.
இந்தாங்க.
இந்தா, இது எந்தெந்த மூட்டைன்னு பார்த்தே போட்டுரு.
சரிக்கா. எப்படிக்கா அவ்வளவு ஒரு திறமைசாலியை கண்டுபிடிச்சியா?
என்னது திறமைசாலியா? ஐயோ போடா தடியா தடியா. எங்க அப்பா ஒரு பெரிய மளிகை கடை வச்சிருந்தாரு. அவர்கிட்ட வந்து அரிசி சாம்பிள் பக்கம் வந்தாரு இந்த மனுஷன். கடைசியில என்ன சாம்பிள் பாத்துட்டாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச எங்க அப்பா எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்காம அடிச்சு துரத்தி விட்டாரு. என் தலையெழுத்து வர்ற வழியிலே ஒரு கோயில வச்சு தலையை கட்டி குடுத்தனம் நடத்த கூட ஒரு வீடு இல்லாம இதோ இந்த கடையிலே வச்சு குடுத்தனம் நடத்திட்டு இருக்காரு.
மல்லியா, நான் கொடுத்து விட்ட அரிசி பூரா வந்துருச்சா? இன்னைக்கு சாமியில் அரிசி எல்லா கடையிலும் சமத்தா வாங்கியாச்சு. இனிமேல் சாமியில் எவன்டாச்சும் போய் கேட்டோம்னா என்னைய சாமியில் பாத்துருவாங்க. ஆகையினால இருக்கிற அரிசியை வச்சு பெரிய கடையாக்கி அதை டெவலப் பண்ணி ஹோல்சேல் வியாபாரி ஆகி உங்க ஒப்பே அரிசி மண்டியோட பெரிய மண்டி ஆக்குறதாண்டியா என் லட்சியம்.
நீங்க ஒரு மனுஷன், இது ஒரு
ஏண்டி?
அண்ணா வணக்கண்ணே.
அட வாங்கண்ணே, என்னென்ன வேணும்?
ஒரு 250 மூட்டை அரிசி வேணாண்ணே.
250 மூட்டையா?
ஆமாண்ணே.
எப்ப வேணும்?
இப்ப வேண்டாண்ணே, அடுத்த மாசம்.
அடுத்த மாசம்.
ஆமாண்ணே ஆமா.
அப்ப இப்ப என்னென்ன வேணும்?
இப்ப எல்லா அரிசிலையும் ஒவ்வொரு கிலோ சாம்பிள் வேணாண்ணே.
ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள்.
ஆமாண்ணே
இத பூரா முதலாளி வேண்டாம் சொல்லிருப்பாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
முதலாளி நம்மளை பத்தி வெளியில எதுவும் விசாரிச்சீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் விசாரிக்கலண்ணே.
அப்ப வாங்க சாம்பிள் கொடுத்துருவோமா?
கொடுத்துட வேண்டியதானே.
எவ்வளவு அழகா பணம் பண்ணி வந்திருக்காரு.
அப்ப சாம்பிள் நிறைய கொடுங்க.
ஏண்டா பிக்கா அரிசி 250 மூட்டை அரிசி, ஒவ்வொரு கிலோ சாம்பிள், அதே முதலாளி. ஒரு மனுஷனை அப்படி வர காப்பி அடிக்கிறது, அப்படி வர அடிக்கிறது, தொழில ஒரு சேஞ்ச் வேணா உருவ கோமணத்தை சாம்பிள் கிட்ட வந்தா சாம்பிள் கேட்கிற ராஸ்கல். சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா. அப்பேற்பட்ட என்கிட்டயே வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவா பாக்குற நீ? என் ஒய்ப்பு இருந்தாலும் உன்னை கோமணத்தோட விட்டேன். இல்ல நீ வாங்க. ஆமா, நீ அவனை அடிக்கும் போது என்ன ஏன் சேர்த்து அடிச்ச?
ஒன்ன ஸ்ட்ரைட்டா அடிக்க முடியல, பாவமா வேற இருந்துச்சு. அதான் அவனை நொறுக்குற சாக்குல உன்னையும் சேர்த்து அடிச்சேன்.
அந்த பயம் இருக்கட்டா. அம்மா என்ன பிளான்? இந்த காத்த வராண்ட கொடுத்த காசை எப்படி வசூல் பண்ண போறோம் தெரியலையே. போதையில இருக்கும்போது வந்து கேட்டா சொரீர் வேற சொல்லிருக்கானே. உள்ள என்ன கண்டிஷன்ல இருக்கான்னு தெரியலடா. இவனை நம்பி உள்ள போகலாமா? வேணாம் வேணாம், வெளியே வரட்டும். என்ன பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறமா மூவ் பண்ணுவோம். வர வர வர. நெளிராயா நெளிராயா, நல்லா நெளிராயா. என்ன கண்ணை கசக்குறான்? தூங்கி எந்திரிச்சு வந்து கண்ணை கசக்குறானா இல்ல போதையில கண்ணு தெரியாம கண்ணை கசக்குறானா? ஒண்ணுமே புரியலையேடா. எதுக்கு ஒரு சின்ன செக்கப் பண்ணிட்டு மூவ் பண்ணுவோம், அப்பதான் நமக்கு சேஃப்டி. காசையும் கொடுத்துட்டு எவ்வளவு பெரிய டேஞ்சரான வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் என் தலையெழுத்து. லைட்டா ஆரம்பிப்போம். காத்தவராயா, காத்து காத்து.
வாயா கருப்பு.
அப்பாடா, நம்ம பேரை சொல்லிட்டாயா. இன்னொரு 3 செக்கப் பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரைட்டா பேமெண்ட் கேட்டு வாங்கிடலாம். அப்புறம் என்னப்பா இப்பதான் நீ தூங்கி எந்திரிச்சியா?
ஆமா.
அப்புறம் காத்து, நான் தமாசா உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்றியா?
கேளு.
இது என்ன? என்ன
விரலு.
விரல் தாயா? நான் உரல் நான் சொன்னேன், எத்தனைன்னு கேட்கிறேன்.
3.
அம்மாடா, இதையும் கேட்டா சொல்லிட்டப்பா. அடுத்த செக்கப் ஆரம்பிச்சிருவோம். இன்னொரு கேள்வி காத்து, இது என்ன?
சட்டை.
சட்டதாயா? என்ன கலரு?
நீலமியா.
ஐயோ, எல்லாத்துலயும் பாஸ் ஆகிட்டே வரானே. இன்னும் ஒண்ணே ஒண்ணு காத்துறையா, இது என்ன? இது என்ன?
பேக்குடா என் பேக்கு.
ஒண்ணு இல்லப்பா, சும்மா ஒரு இதுவா பேசிக்கிட்டு இதுக்கு போய் கோச்சுக்கிட்டு இருக்க. சரி, நான் வந்த வேலையை பாக்குறேன். ஆமா, என் பணத்தை எப்ப தர்ற, எப்படி தர்ற?
எந்த பணம்?
அதான்ப்பா என்ன வட்டி வாங்கணும் இல்ல 10,000, அது அசல் தெரியா வட்டியை தெரியா இல்ல ரெண்டு சேர்த்து தெரியான்னு கேட்டு போலாம். என்ன வாயிலே உடுக்கடிக்கிறான், மாட்டிக்கிட்டோமோ? அம்மா, யோ, ஏன் அடிக்கிற? வலிக்குதியா?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, தண்ணி அடிச்சிருக்கும் போது கடனை திருப்பி கேட்க கூடாதுன்னு.
என்ன சொன்ன? தண்ணி போட்டிருக்கியா? யோ, யார்த்த புழுகுற? இப்பதானே தூங்கி எந்திரிச்சு மூஞ்ச கழுவி வாயில கொப்பளிச்சுக்கிட்டு இருக்க.
ஏய், மூஞ்சி வந்து வாயை கொப்பளிச்சது குடிச்சதெல்லாம் சாராயண்டா குமுக்க.
சாராயமா? எப்பா அறியாம வந்துட்டப்பா. நீ எப்ப குடிக்காம இருக்கியா அப்ப சொல்லி அனுப்பு, நான் வந்து வாங்கிக்கிறேன். ஐயோ, என்னது?
ஆலங்காத்தால காசை கட்டிய மூட கெடுத்துட்டு நீ ஓடி போலன்னு பாக்குறியா?
ஐயோ, நான் ஒண்ணும் அவளை கராரா கேட்கலையாப்பா.
உன்னை
உள்ள கூட்டி போ. ஐயோ,
தண்ணி அடிச்சிருக்கும் போது
காத்தவராயா, நீ தான் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்க, நான் உன்கிட்ட வாங்கல. சொன்னா கேளு, நீ குடுக்கறப்ப நான் வாங்கிக்கிறப்பா, வேணாப்பா.
குத்து வாங்கிட்டு போயிடு. ஏய், என்ன ஒரு குத்து ஓடுனா கொலை குத்துடா.
ஐயா ஐயா, காப்பாத்துக்க காப்பாத்துக்க. ஐயோ, அம்புட்டு கடன் கொடுத்தாங்களா, காப்பாத்த ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? நன்றி கிட்ட மனிதனை விட நாய்கள் என்னத்தா, சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
டே மல்லிகை மாரசாமி, எங்கடா கிளம்பிட்ட? அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா, அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய உன்னிமாக அடிச்சிருச்சு.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
30 பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, 30 பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன?
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
கருப்பா இருக்கவன கடிக்காதா? அதையும் சொன்ன? அடி சிரிக்கி மக கிறுக்கி, நாய்க்கு கரிதாண்டி முக்கியம், கருப்பு சப்பா முக்கியம். பீத்தர சிரிக்கி, உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க முடியும் என்ன?
வளன்னு பேசாதடா. அந்த முக்குல மொட்டை மொட்டை டாக்டர் இருக்கா, அவங்கிட்ட போய் இடுப்ப சுத்தி 20 ஊசி போட்டுக்கோ. இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவுல போற வாரம் எல்லாம் கடிச்சு குதிரை போற போடா.
போற வரணும்ல கடிப்பனா? அடி பாவி மாவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா, போறது போற இந்த நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா. அடி கெட்டண்ணம் புடிச்சவளே, உனக்கு என்ன இருமா அப்படி?
உள்ள ஓடிட்டியா? ஏய் கிளவி, நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்து அந்த குளவிய போட்டு உன்னை கொல்லல. ஆஹா, அடுத்த ரவுண்டு கலாட் ஆயிருச்சே. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கிளம்பிடா மாடசாமி. உம்மா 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 உம்மா. நம்ம கிட்ட வட்டிக்கு வந்து பணம் வாங்குறப்ப கையில இருக்க வாட்சியெல்லாம் கழட்டி கொடுக்குற அளவுக்கு வாய் விட்டு அழுது வாங்கிட்டு போயிடுறாங்க. வசூலுக்கு வர்றப்ப நம்ம வர்ற பாதையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரூட்ல ஒரு பையன் வர்றது இல்ல. அப்பா, யோ, என்ன திடீர்னு குரங்கு மாதிரி குதிக்கிறீங்க? யார் யா நீங்க? ஏச்சி, கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற?
திருடங்க.
ஆமா.
டேய், பேக்க கீழ போட்டா ஜிப்ப ஓபன் பண்ணி வெளியேறா பணத்தை. என்னது ஒண்ணு இல்லையா?
சட்டப்பையில கைய வச்சுட்டு வரல.
அப்ப அந்த அமௌண்ட் ஊரா அவன் சட்டப்பையில தான் இருக்கு.
ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, திருடுங்க, திருடுங்க ஐயா, அப்பா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, திருடுங்க,
எங்க போனா விட மாட்டேன். ஏய் ஏய்
அம்மா கிணறு ஐயா, திருடுங்க, திருடுங்க, அம்மா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க ஐயா, திருடுங்க.
யாருக்கிட்ட செக் பண்ற அவன?
ஐயோ அம்மா, பாக்கெட்ட ஓட்டையா வச்சிருக்கானே.
என்னடா ஐயோ, அந்த கர்மத்துக்கு லேட்டா கைய விட்டா மேல் பாக்கெட்ல பணம் இருக்கு, கைய பிடிச்சு எழுறா. இருங்கடா இருங்கடா இருங்கடா. இவன் சரிப்பட்டு வர மாட்டாடா. சொருகிருவேன். எங்க கிட்டே ஓடி பிடிச்சு விளையாடுறியா? நாங்கெல்லாம் எத்தனை போர்ஜரி, எத்தனை ராபரிய பாஸ். என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லைன்னு தானே சொன்னேன். நீ தானே வம்பா விரட்டி வந்து பைக்குள்ள இறங்கி எல்லாம் பாக்குறீங்க.
இல்லன்னு அங்கே சொல்ல வேண்டியதானடா. அது ஏன்டா பணம் இல்லாதவங்கள கைய வச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் ஓடியாந்த?
அது ஓடும் போது எனக்கு கொஞ்சம் ஹெவியா இழைக்கும். அப்ப லைட்டா விளாவில கை வச்சிருந்தா அந்த இழப்பும் பேலன்ஸ் ஆகிக்கணும். அந்த விழா எலும்புக்கு ஒரு பாதுகாப்பா இருக்குன்னா கையை அங்க வச்சுட்டு ஓடியாந்தேன்.
பையில கைய வச்சுக்கிட்டு ஏன்டா ஓடியாந்தேன்னு கேட்டா பாடமா நடத்துற? எங்களுடைய 20 வருஷ சர்வீஸ்ல எங்கேயுமே இவ்வளவு கவலைப்பட்டது இல்லடா. அது எப்படிடா பணம் இருக்க மாதிரியே எங்களை கூட்டியாந்த?
நானா காசு இல்ல உனக்கெல்லாம் கெர்லிங் பண்ணி ஜிப்பா.
ஏய், உனக்கிட்ட காசு ஓடி வந்த இப்படி நம்பிக்கை தான் பண்ணிட்டேடா.
இவன்ட்ட பேச்சு அடிடா அவனை.
அம்மா அம்மா ஐயா அம்மா ஐயோ, எங்கிட்டு தான் போயிருக்காங்களே. மறுபடியும் நம்மளை பார்த்தாங்கன்னா நினைச்சு நினைச்சு அடிப்பாங்களே. ஆத்தடி எத்த தண்டி. ஏய்யா, ஊசி கொண்டு கடப்பால கணச்சு கொடுத்துருக்கேன். பாடி தாங்குமா? அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி 20 ஊசிக்கு 10 ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் 10 ஊசி போடணும்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 16 ஊசி, இடுப்பை சுத்தி 20 ஊசி எல்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்படியா? உங்க அம்மா பலுசு, உங்க அப்பா பலுசு, உங்க பொண்டாட்டி பலுசு, எங்க பசங்களும் பலுசு, நீயே பலுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா? யோ, பழைய ட்ரீட்மெண்ட க்ளோஸ் பண்ணியான்னா என் ஃபேமிலியை க்ளோஸ் பண்றேன்ற. ஐயா,
ஏய், இங்க பாரு, வேலை செய்யும் போது டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா மூளை குழம்பி இசமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவேன்.
விஷ ஊசி ஏத்துவியா? டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா. ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது. இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல போல் இருக்கு.
டேய் டாக்டர், மாட்டு சிறுமலா வாங்க வெளிய.
ஐயோ, பேசாம எங்க இரு, வெளியில வராதே.
யாரி
மூச்சு
இந்த குரல்? அந்த கிழவியோட குரல் மாதிரில இருக்கு. போய் பாப்போம்.
சத்தம் போடாத,
ஏண்டா நானா வந்து கேட்டதா கமிஷன் கொடுப்பியா?
கத்தாத கத்தாத, மெதுவா.
ஐயா கொடுத்துக்க மாட்டியா?
அதே கிழவி இவன் எங்க இங்க இவன் கிட்ட
30 பேரை நாய் கடிச்சு அனுப்பியிருக்கிறான். 22 பேருக்கு தான் கமிஷன் கொடுத்துருக்கிறேன். மீதி 8 பேருக்கு எப்ப தர போற?
கமிஷனா என்ன சொல்றா?
இப்ப கூட மாடசாமி ஒருத்தன் அனுப்பி 20 ஊசி ஓட்டன்னு அதுக்கு எங்க கமிஷன்?
அடி பாவி மவளே, அது ஓனாயா? என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
சூடு சொல்லா டைமிங்கில் கிடைக்கிற நாய சோம்பேறியாக்கி இருப்பாள் தெரியல. அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம். காசு இல்லையா? இத பாரு, ஒழுங்கா பணம் தரல நம்ம வியாபாரத்துல விரிசல் வந்துடும்.
விரிசலா? அடியே கிளவி, ஓடாத ஓடாத, ஓடின கொண்டு விடு உங்களை.
காசு இல்லையா?
டேய், உன் முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை ஏன் கையில தாண்டி. ஏய் கிழவி, அவன் நாயை காவலுக்கு வச்சு தாண்டி பாத்திருக்கேன். நீ ஒவ்வொருத்தனையும் கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பத்தியா? என்ன முதலடி உனக்கு? அடி சண்டால பாதகத்தி, சிவனேன்னு ரோட்ல போய்க்கிருந்தவன சூன்னு ஒரு வார்த்தையை சொல்ல வச்சு நாயை விட்டு குதிரை விட்டியே. அக்குன்னு கவட்டில கவன நாய் காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கும்படி. மரியாதையா கமிஷன்ல பாதி எனக்கு கொடுத்துருக்க.
என்ன பத்தி உனக்கு